வணக்கம். karthi Tv மூலிமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. என் பேர் வந்து உய் கெங்டாங். என்னோட புனை பேர் வந்து ஆத்தோங் அப்படின்னு என்ன கூப்பிடுவாங்க. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் வந்து மலேசியாவில் சிலாங்கூர் அப்படிங்கிற ஒரு மாநிலம். அந்த இடத்துல தான் பிறந்தேன். அப்போ அங்கே இருக்கிற இந்தியர் கூட வளர்ந்து நான் வந்து தமிழ் பேச கற்றுக்கிட்டேன். இன்றைக்கு வந்து நான் kumbakonam த்துக்கு வந்திருக்கேன். கார்த்தி வித்யாலயா அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு நல்ல மனிதரை சந்திக்க வந்திருக்கேன். அதே சமயத்துல மேற்கத்தி அம்மனை நான் பார்க்க வந்திருக்கேன். அவங்களோட தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்களையும் நான் பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.
எந்த வயதிலிருந்து தமிழ் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தீர்கள்?
நான் சிறு வயதிலே முத சொன்னது போல சிலாங்கூர் மாநிலத்துல தான் அங்கதான் பிறந்தேன். அந்த கிராமத்து பேர் வந்து கம்போங் துன் டாக்டர் இஸ்மாயில் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல பிறந்து அங்கதான் நான் தமிழ் கத்த கத்துக்கிட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்து நம்ம தமிழாளு தான். அவங்க கூட அந்யோன்யமா பழகி இன்றைக்கு வந்து ரத்தம் பந்தம் சொந்தம் இல்லாத மாதிரி நம்ம வந்து அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கோம், மாமா மச்சான் மாதிரி பழகிட்டு இருக்கோம். சின்ன வயசுலேயே நான் வந்து தமிழ் பேச நான் கத்துக்கிட்டேன். ஆஹ் அதுல வந்து குறிப்பிட்டு நான் சொல்ல போனேன்னு சொன்னாக்கா, ஒரு தொலைக்காட்சியில நான் நேரடியா வரும்போது ஆஹ் அதுல வந்து நிறைய பேர் வந்து என்னை பார்த்து பள்ளிக்கூடங்கள்லாம் பேச கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பேச கூப்பிட ஆரம்பிக்கும் போது ஒரு தலைப்பு ஒட்டி எனக்கு கொடுக்கும் போது அந்த தலைப்பு ஒட்டி நான் நிறைய விஷயங்களை சேகரிக்கும் போது நான் நிறைய விஷயத்த வந்து கேள்வி ஞானத்துல நான் வந்து நிறைய விஷயத்த நான் கத்துக்கிட்டேன். ஆஹ் அதனால அதுல வந்து தான் எனக்கு தமிழ் ஆர்வம்.
தமிழ் கடவுளான முருகனை பிடிக்க காரணம்?
தமிழ் கடவுள் முருகனை பிடிக்கிற காரணம் வந்து ஏன்னா எனக்கு தமிழ் மேல ஒரு பற்று, ஒரு காதல். தமிழ் கடவுள் ஆனா எல்லாருக்கும் தெரியும் தமிழ் கடவுள்னா முருகன் அப்படிங்கும்போது. அப்படிதான் எனக்கு வந்து முருகன் கடவுள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் முதல் முதல்ல தொண்ணூத்தஞ்சுல வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது நான் பத்துமலையில வேண்டிக்கிட்டேன். அப்படியே வந்து நான் முடி இறக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நான் பழனி திரு பழனியில தான் வந்து முடி இறக்கணும் அப்படின்னு வேண்டியிருந்தேன். அப்படி இருக்கும்போது அது என்னோட நேர்த்திக்கடன் வந்து நிறைவேறிச்சு. அதனால தான் வந்து எனக்கு தமிழ் கடவுள்னா முருகன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
முதலில் உங்கள் குடும்பத்தை பற்றியும் அடுத்து உங்கள் பிள்ளைக்கு தமிழ் மொழி பற்றி என்னவெல்லாம் சொல்லியிருக்கீங்க?
ஆஹ் என்னோட குடும்பம் சிறிய குடும்பம். எனக்கு கூட பிறந்த ஒரு ஒரு அண்ணன், ஆஹ் அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அப்புறம் என்னோட மனைவி பேர் வந்து ஷாமலா சுப்பிரமணியம். என் மகள் பேர் வந்து ஒரே மகள் உய் ஸ்வெச்சிங் வேதாஸ்ரீ. எனக்கு தமிழ் வந்து எவ்வளோ பிடிக்குமோ அதே தான் வந்து என் மகளுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கட்டாயமாக வந்து தமிழ் பள்ளியில தான் சேர்க்கணும் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஆசை. அதனால தான் வந்து நான் அவங்கள வந்து தமிழ் பள்ளிக்கு தொடக்கப்பள்ளி அவங்கள தமிழ் தமிழில் சேர்க்க போகிறேன், தமிழ் பள்ளியில் சேர்க்க போகிறேன். எனக்கு எந்த மொழி தெரியுமோ அந்த மொழியெல்லாம் வந்து என் மகளுக்கு நான் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா தாய்மொழி என் நாட்டில் வந்து என்ன பயன்படுத்தி நிறைய மேடை நிகழ்ச்சியெல்லாம் வந்து தமிழ் சிறப்பை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ தாய்மொழி நீ கண்டிப்பா பேசி ஆகணும் அப்படின்னு நான் வலியுறுத்துறேன் எல்லாரையும். அப்படி எனக்கு இருக்கும்போது என் மகளுக்கும் வந்து என் தாய்மொழி தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மொழியும் எனக்கு வந்து இரண்டு கண்கள் போல என் மகளுக்கு வந்து நான் எல்லா மொழியும் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
Tamil புலவர்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான புலவர் யார்?
Tamil புலவர் அப்படின்னு சொல்ல போனாக்கா நிறைய வந்து எனக்கு திருவள்ளுவர்னா ரொம்ப பிடிக்கும். அவர் சொல்லி வச்ச குறள்கள் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எனக்கு தெரியலனாலும் சில குறளை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கேள்வி ஞானங்கள்ல, ஏன்னா அவ்வப்போது வந்து மலேசியாவில் வந்து வானொலியெல்லாம் வந்து திருக்குறளை சொல்லி அதுக்குள்ள பொருள் விளக்கத்தை சொல்லும் போது அந்த குறள் எனக்கு பிடிச்சி அந்த விளக்கம் எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னாக்கா நான் கண்டிப்பாக வந்து அதில் செயலில் இறங்குவேன். அதே மாதிரி மொழி பயிற்று, திருக்குறளில் வந்து மொழி பயிற்று ஆங்கிலத்தில் வந்து வந்திருக்கு, அதை நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் கண்டிப்பாக படிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வப்போது எனக்கு வந்து கலைஞர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், கவிஞர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாடல் ஆசிரியர். ஏன்னா அந்த காலத்தில் வந்து திருக்குறளில் எடுக்காத சொற்கள் கிடையாது. அதே மாதிரி தான் வந்து எனக்கு இந்தியாவில் உள்ள கலைஞர் வந்து எந்த பாடல்கள் வந்து சிறப்பாக கொடுத்திருந்தாலும் சரி, அந்த வரிகள் எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி
உங்களுக்கு பிடித்த Tamil பாடல்கள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எனக்கு Tamil பாடல்கள் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொன்னாக்கா நிறைய பாடல்கள், அதில் வந்து குறிப்பிட்டு வந்து கண்ணதாசன் பாடல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த கவிஞர் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கருத்துக்களை வந்து கொண்டு போறாங்களோ அந்த கவிஞர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கவிஞர் வந்து கவியரசு கண்ணதாசன் தான். அவர் எழுதி வச்ச பாடல்களை வந்து நிறைய பாடல்கள், அதுல வந்து ஒரு சில பாடல்களை வந்து நான் சொல்லணும்னு சொன்னாக்கா ஆண்டவன் கட்டளையை வந்து அவர் நல்லா சிறப்பா சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு கவிஞர். உண்மையே சொல்லி நன்மையை செய்தார் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும், உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இது ஒரு பிரமாதமான ஒரு வரியை போட்டு வச்சுட்டு போயிருக்காரு கண்ணதாசன்.
Tamil திரைப்படங்கள் பார்ப்பீர்களா? தற்போது பார்த்த திரைப்படம் என்ன?
Tamil படங்களை வந்து அதிகமா பாக்குறது வந்து, ஏன்னா சின்ன வயசுலலாம் எங்களுக்கு எந்த ஒரு பொழுதுபோக்கு அம்சமும் கிடையாது. அங்க தொலைக்காட்சியில வந்து ஏதாவது ஒரு Tamil படங்கள்ல போட்டோம்னா நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து பிள்ளைங்களாம் ஒன்னா கூடி Tamil படம் பாக்குறது அந்த வழக்கம் உண்டு. இப்ப கடைசியா நான் பார்த்த Tamil படம் அப்படின்னு சொன்னாக்கா ரஜினி படம் தான். அவரு நடிச்ச கடைசியா ஒரு படம், அந்த படம் தான் நான் பார்த்தேன். அப்படி இருக்கும்போது எல்லா படங்களும் நான் பார்ப்பேன். நல்ல படங்கள் அப்படின்னு சொன்னாலே நான் கண்டிப்பா வந்து சினிமாவில போய் பார்க்கறது உண்டு.
இன்றைய தலைமுறையினர் பேசும் Tamil மொழி குறித்து உங்கள் கருத்து என்ன?
இன்றைக்கு தமிழ்நாட்டுல வந்து மக்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் வந்து தர்பூசணி, அது ஒரு கீத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு வளர்ந்து வர்ற பிள்ளைங்க இந்த தலைமுறைக்கும் சரி, அடுத்த முடிஞ்ச தலைமுறைக்கும் சரி, தருப்பீஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. அந்த தருப்பீஸ் அப்படிங்கிறது, அந்த பீஸுங்கிறது வந்து அது ஆங்கில வார்த்தை. ஏன்னா அது வழக்கு வழக்கத்துக்கு வந்துருச்சு தருப்பீஸ் தருப்பூசணின்னு சொல்லிட்டு. தர்பூசணி வந்து தருப்பீஸ் தர்பூசணி எனக்கு ஒரு கீத்து அப்படின்னு சொன்னாக்கா அந்த ஒரு கீத்து. அப்ப அது ஆங்கிலம் கலந்து பேசும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப சகஜமா போயிருச்சு. ஆஹ் இன்னமும் நான் சொல்றேன், அதுக்கு வந்து எதுக்குமே வந்து தாமதம் கிடையாது, எல்லாத்தையும் நம்ம மாத்தலாம்.
இப்பயும் சரி, நீங்க இதை பார்த்துட்டீங்கன்னு சொன்னாக்கா அந்த காணொலியை கண்டிப்பா மாத்தலாம். ஏன்னா நானே வந்து பல பேர் வந்து என்னை சிரிச்சு தான் நான் வந்து இந்த வார்த்தைகளை நான் வந்து கத்துக்கிட்டேன். நான் இன்னும் பிறந்து வந்த கையோட குதிச்ச கையோட நான் வந்து தமிழ் இப்படி தான் நான் பேசணும் அப்படின்ட்டு இப்படி தான் நான் பேசுறேன் அப்படிங்கிற அந்த இது இல்லை, நிபந்தனை இல்லை. நான் நிறைய சொற்களை வந்து அது அவ்வப்போது தினசரி வந்து வானொலியில கேட்டு இந்த இந்த சொற்களுக்கு வந்து இதுதான் பொருள், நம்ம இப்படி பேசும்போது இந்த சொற்களை இதில் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது நான் இன்னமும் நான் வந்து கற்றுக்கிட்டு தான் இருக்கேன்.
நீங்கள் தமிழில் பேசும்பொழுது எப்படி பிறமொழி கலப்பில்லாமல் தெளிவாக பேசுகிறீர்கள்?
அதுதான் இப்போ நான் சொன்னது போல நான் நிறைய சொற்களை வந்து இன்னமும் சேகரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். தமிழ்லேயே பேசணும். நம்ம பேசும்போது ஒரு ஆங்கிலேயர்கிட்ட நம்ம பேசும்போது நம்ம ஆங்கிலத்தை தான் நம்ம பேசுறோம் அவர்கிட்ட. நம்ம எந்த ஒரு தமிழ் கலந்து அவர்கிட்ட நம்ம ஆங்கிலத்துல நம்ம பேசலையே. அப்படி இருக்கும்போது ஏன் தமிழ் பேசும்போது நம்ம ஆங்கிலத்தை கலக்கணும், இல்லை வேற வேற்று இனத்தை மொழியை நம்ம கலக்கணும்? நம்ம தமிழ்ல பேசும்போது நம்ம முழுமையா தமிழ்ல பேசிடலாம? நம்ம மலேசியால நான் இருக்கும்போது என் நண்பர் மத்தியில வந்து நம்ம பேசினாலும் சரி, நான் பேசினாலும் சரி, குறிப்பிட்டு நான் பேசும்போது ஆஹ் சில வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு புரியாது. ஆஹ் புரியலன்னு சொன்னாக்கா அவங்க வந்து என்கிட்ட கேட்பாங்க. சில பேர் வந்து கூச்சம் இல்லாம கேட்பாங்க, நீ இந்த பயன் இந்த வார்த்தையை நீ பயன்படுத்தினே அதுக்கு பொருள் விளக்கம் என்ன அப்படின்னு. அதுக்குள்ள பொருள் விளக்கத்தை நான் அவங்ககிட்ட கொடுப்பேன். ஆஹ் அவங்க தயங்காம வெக்கப்படாம கேட்கறாங்க பாருங்க. ஏன்னா நாலு பேர் சிரிப்பாங்களே நம்ம கேட்டால் அந்த பொருளுக்கு நம்மளுக்கு தெரியலையே, நம்ம தமிழ் தமிழ் பள்ளி தானே படிச்சிருக்கோம். நான் அவங்கள குறை சொல்லலை, ஏன்னா அந்த பயன்படுத்து அந்த பயன்படுத்தல வந்து பயன்படுத்தலை அந்த வார்த்தைகள்லாம் அவங்க. அதனால நான் பொருள் விளக்கத்தை கொடுத்து அவங்களுக்கு நான் சொல்லுவேன், இதுதான் இந்த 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 வார்த்தைக்கு இதுதான் பொருள் அப்படின்னு நான் அவங்ககிட்ட விளக்கி சொல்லுவேன். இது எனக்கு ஒரு ஆண்டவன் கொடுத்த ஒரு கேள்வியானங்கள்.
கோவில் நகரமான kumbakonam பற்றி சொல்லுங்க. எத்தனை முறை kumbakonam வந்திருக்கீங்க?
kumbakonam அப்படின்னு சொன்னாக்கா என் நான் வந்து ரெண்டாவது முறையா வரேன். தொண்ணூத்தஞ்சுல முதல் முறையா வந்தேன். ஸோ இன்றைக்கு ரெண்டாவது முறையா வந்து உங்களை சந்திக்கிறேன். கடந்த ஒரு இருபத்தி ஆறு வருஷத்துக்கு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஒரு நல்ல மனிதர்களை சந்தித்தேன். அந்த மனிதரை வந்து மலேசியாவில தான் நான் சந்தித்தேன் ஒரு நண்பர் மூலியமா. இன்றைக்கு அவரை பார்க்க வந்திருக்கேன். இன்னைக்கு அவர் சேனல்ல நான் உட்காந்து பேசும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. kumbakonam மக்கள் வந்து நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா ஒரு நல்ல மனிதரை வந்து நீங்க பக்கபலமா kumbakonamத்துல இருக்காரு அவரு.
kumbakonamத்தில் உங்களுக்கு பிடித்த இடம் என்ன? பிடித்த கோயில் பற்றி சொல்லுங்க.
kumbakonamத்துல வந்து எனக்கு பிடிச்ச கோயில் அப்படின்னு சொன்னாக்கா, kumbakonamத்துல வந்து நான் எதுவும் பெருசா எந்த கோயிலுக்கும் போகல. தஞ்சை பெரிய கோயில். ஏன்னா தஞ்சை பார்க்க போனா அந்த சிவன் கோயில் வந்து ராஜராஜ சோழன் கட்டின கோவில். அது ரொம்ப எப்படி நம்ம பார்க்கும் போது அந்த காலத்துல எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னு நேஷனல் ஜியோகிராஃபிலே வந்து நம்ம வந்து அதை படம் பிடிச்சி நம்ம மக்கள் உலக அளவுல காட்டியிருக்காங்க.
ஒரு இரு இரநூத்தி முப்பத்தி நாலு லிங்கம் மூலஸ்தானத்தோட சேர்த்து. அப்படி இருக்கும்போது சோழர் வந்து அந்த காலத்துல வந்து டீ கலக்கி கொடுத்தவர், கோப்பி கலக்கி கொடுத்தவர், அவரோட பேரு கூட வந்து அந்த தூண்கள்ல வந்து செதுக்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாக்கா அவரு எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனா இருப்பாரு. அதை சொல்ல வேற வார்த்தையே இல்லை. ஆஹ் அப்படின்னு சொல்லும் போது தமிழ்நாட்டுல ஒண்டிதான், Tamil மக்கள் ஒண்டிதான் வந்து தென்னாடுடையனே சிவனை போற்றி, என் நாட்டுல தான் நான் சிவனை போற்றுறேன், என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, உலகத்துல வந்து உன்னை எல்லாம் இறைவனா போற்றுறாங்களே, அப்ப Tamil மக்கள் நம்ம சிவனை வணங்கி அவரு உலகத்துல எல்லாரும் இறைவான்னு வணங்குறாங்களா, அப்ப அந்த சிவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும் கண்டிப்பா. karthi Tv மூலியமா நான் வந்து இனிமே தினசரி வந்து உங்களை நான் சந்திக்கிற அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த என் நண்பன் கார்த்தி சார் அவர்களுக்கு மகிழ்ச்சி. கண்டிப்பாக நீங்க வந்து கண்டுகளிக்கணும். நான் ஏதாவது ஒரு ஒரு புது விஷயமா உங்க தொலைக்காட்சி மூலியமாக நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். அதே சமயத்துல கார்த்திக் எஃப்எம், கார்த்திக் பண்பலை விரைவிலே kumbakonam த்துல வரப்போகுது. இன்றைக்கு வந்து கார்த்திக் சாரை வந்து நான் பார்க்க வந்திருக்கேன். இந்த கார்த்திக் எஃப்எம் மூலியமாக நான் ஏதாவது ஒரு புது புது தகவல், புது புது விஷயங்கள் வந்து கண்டிப்பா நானும் உங்ககிட்ட பகிர்ந்துக்குவேன். நீங்க கேட்டு கண்டிப்பா மகிழ்ச்சி அடைவீங்கன்னு நான் நம்புறேன்.